பகுத்தறிவுக்கு சில விஷயங்கள் சரியா இருக்கும். அதே நேரத்தில் பெரியார் வந்து கடைசி காலத்தில் பார்த்தீங்கன்னா அவருடைய மகளா நினைத்த ஒரு மணியம்மையே வந்து அவர் வந்து இது பண்ணிக்கிறார், கல்யாணம் பண்ணிக்கிறார்.
ம்.
அதெல்லாம் வந்து நம்மளால் வந்து ஏற்றுக்கிட முடியாத விஷயம். இப்போ மதுரையெல்லாம் பார்த்தீங்கன்னா கோயில்களோட நகரம். திருநெல்வேலிலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அத்தனை கோயில் இருக்குது. இது வந்து ஆன்மீக பூமி.
ம்.
பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய அரசியல் தான் சரி. அவர் ஆன்மீக அரசியலை செய்தவர். ஆன்மீகத்தை கலந்து தான் அரசியலில் செஞ்சார். ஒரு பெரிய சித்தர். அவர் வழியை தான் நாங்கள் ஃபாலோ பண்ணுறோமே தவிர பெரியாருடைய வழியை வந்து நாங்கள் ஃபாலோ பண்ணல.
ம்.
திருநெல்வேலியிலலாம் குறிப்பிட்ட பகுதியில் வந்து ஜாதி பிரச்சனைகள் வருதுன்னு ஒரு இது கொடுக்குறாங்க, ஒரு சர்வே எடுத்து ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க. சிப்காட்டு தொடங்கினா அந்த மக்கள் வேலை கிடச்சிரும், சண்டைக்கு போக மாட்டான், ஜாதி சண்டைக்கு, வேலையை பார்க்கவே டைம் சரியாக இருக்குன்னு சொல்லி அறிக்கை கொடுக்குறீங்க.
ம்.
அதை பேஸ் பண்ணி கங்கை கொண்டானில் சிப்காட்டு, நாங்குநேரில் சிப்காட்டு எல்லாம் கொண்டு வந்துடுறாங்க. கொண்டு வந்த பின்னாடி அங்கே என்ன நடக்குது? டோல்கேட்டில் எப்பயுமே ஆம்புலன்ஸ் நிற்கணும், அவனோட ரெக்கவரி வேன் நிற்கணும். நிற்கிதா அவங்களுக்கு? அவனுடைய கக்கூஸ்லேருந்து எல்லாமே நல்லா இருக்கணும். அந்த கக்கூஸ்குள்ளே பாம்புலாம் வந்துட்டு நாங்குநேரி டோல்கேட்டில் நான் நான் பாம்பு வந்துக்கிட்டு இருக்கு.
ஓ!
அப்போ நீங்கள் என்ன மெயின்டைன் பண்ணுறீங்க? என்ன சார் மெயின்டைன் பண்ணுறீங்க? அப்போ எதுக்கு அந்த மெயின்டெனன்ஸ் சார்ஜ் வசூல் பண்ணுறீங்க? மெயின்டெனன்ஸ் நடக்கும்போது அதில் அதோட சார்ஜை வந்து குறைச்சி தான் வசூல் பண்ணணுன்றது ஆக்டு. அதை செய்ய மாட்டேன்றான்.
ம்.
விஜயோட அரசியல் பயணன்றது வந்து சரியான பாதையில் தான் சார் போயிட்டுருக்கு.
ம்.
அவரை வந்து எப்படியாவது அழிச்சிடணும் அப்படின்னு சில விரும்பத்தகாத சக்திகள் வந்து செயல்படுது. அது கண்டிப்பாக வந்து மக்களுக்கு வந்து அதனால வந்து அவர் மேலே வந்து மொ ஸ்டார்டிங்கில் வந்து நாற்பத்தோரு பேர் இருந்தவங்க கொஞ்சம் சின்ன சின்ன கோவம் வந்தாலும் கூட தொடர்ந்து அதை பேசும்போது வந்து அது வந்து அவருக்கு சாதகமாக வந்துட்டு நிறைய பேர் அவங்க வீட்டில் அவங்க சம்சாரம், அவர் பிள்ளைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்க கோயிலில் போய் இவருக்கு அர்ச்சனை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஏன் துர்கா ஸ்டாலின் எடுத்துக்கங்க, அந்த அம்மா வந்து கோயிலுக்கு போல இறங்கிட்டு இருந்தேன் வீட்டுக்காரர் ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு அவர் உடனே திருநீர் வச்சு அழிச்சிக்கிட்டு இருப்பார்.
ஆமா.
இதுதான் முன்னுக்கு பின் முரண் சார் இதெல்லாம். அதனால் அவங்கவுங்க உங்களுக்கு ஆன்மீகத்தை ஆதரிக்கிறதா இருக்கட்டும், ஆன்மீகவாதியாக இருக்கட்டும், நாத்திகவாதியாக இருக்கட்டும், அது அவங்கவுங்களோட பர்சனல்.
ம்.
ஆனால் நாத்திகவாதிகள் வந்து மிகையாக இருக்காங்க, ஆன்மீகவாதிகள் கம்மியாக இருக்காங்கன்னா அது சுத்த சுத்த பொய்.
அதிமுகவோட கூட்டணி இருக்கு.
ம்
அ திமுக கூட கூட்டணி வைக்காதனால என்ன காரணம்?
சார், எங்களுக்கு கொள்கை ரீதியாகவே வந்து திமுக வந்து எங்களுக்கு எப்பயுமே இந்த மாதிரி சொல்கிறீங்களா சமூக நீதி, இதெல்லாம் எங்களால் ஏற்றுக்கிட முடியும்.
ஆமா.
நாங்கள் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக நீதி கேட்டு போராடுகிறவர்கள். நீ பட்டியல் சமூகம் என்ன கொடுக்குன்னு நினைக்கிறியோ அதையே பிற்படுத்தப்பட்ட மக்கள் மக்களுக்கும் கொடு.
ம்.
உனக்கு வந்து இடஒதுக்கீடு மற்ற பிரச்சனையில் வேணா நீ அது என்ன சிட்டிஸ் இருக்கோ அதை கொடுத்துக்க.
ஓகே.
ஆனால் சட்டம் எல்லாருக்கும் ஒன்றா தான் இருக்கணும், நீ அதை செய்ய மாட்டேன்ற.
ம்.
நிவாரணம் எல்லாருக்கும் ஒன்றா தான் இருக்கணும், அதை செய்ய மாட்டேன்ற. நீதி எல்லாருக்கும் ஒன்றா தான் இருக்கணும், அதை செய்ய மாட்டேன்ற. அப்போ எங்களுடைய கொள்கைக்கு அது முரணா இருக்கு.
ம்.
திமுகவுடைய கொள்கை எல்லாமே எங்களுக்கு முரணா இருக்கு. திமுக ஆட்சிக்கு வந்தது அப்படின்னு சொன்னா ஒரு சமூக மக்கள் வந்து மற்ற சமூகங்களை வந்து துன்புறுத்துவார்கள். இப்போ சென்னையில பாருங்க, விசிகாவோட அட்டூழியம் தாங்க முடியல சார். மூர்த்தி அவரு பார்த்தீங்கன்னா அவர் கேஸ்லேயே பார்த்துருப்பீங்க, அவன் மூர்த்தியை அடிக்கிறான்.
ஆமா.
அக்ரசார் யாரு? மூர்த்தி இருந்த இடத்துக்கு தேடி வந்து அவன் அடிக்கிறான். ஆனால் மூர்த்தி மேலே வழக்கு குண்டாஸ்.
ஆமா. இன்னை வரைக்கும் ஜெயிலில் தான் இருக்காரு.
இதெல்லாம் நியாயமா இல்லை சார்? இதெல்லாம் நியாயமா இல்லை? இது தப்பு இல்லையா? இதெல்லாம் தப்பு இல்லையா?
ம்.
ஓ, அதே போல் இப்போ பாருங்க, வேங்க வயல் எடுத்துக்கங்க. எவனோ ஒருத்தன் மலம் கலந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மேலே கூசாம பழியை போட்டு போராட்டம் பண்ணுறாரு. கூசாம பழியை போடுறாங்க, போராட்டம் பண்ணுறாங்க. சிபிசிஐடி போய் விசாரிக்கிறான்.
ம்.
கடைசியில் போட்டது வந்து அவங்க சொந்த சமூகம்னு தெரிய வருது. கப்சிப்புன்னு வாய மூடிட்டு இருக்கான்.
நான் உங்க இந்த ஒரு கேள்வி கேட்குறேன் சார். இப்போ நீங்கள் திருமாவளவன் பற்றி பேசினால, இந்த வேங்கைவயல் சம்பவம் வந்து அதிமுக ஆட்சியில் நடந்திருக்கு, சாரி திமுக ஆட்சியில் நடந்திருக்கு.
ம்
ஒருவேளை ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி அதிமுக ஆட்சியில் எடப்பாடி பழனிசாமி அவருடைய ஆட்சியில் ஆட்சி காலத்தில் நடந்துச்சு அப்படின்னா திருமாவளவனுடைய ரியாக்ஷன் எந்த மாதிரி இருந்திருக்கும் உங்களுடைய இமேஜினேஷன்?
ம் திருமாவளவன் கண்டிப்பாக அந்த டைமும் இதே போல் போராட்டங்கள் எல்லாமே நடத்த தான் சார் செய்வார்.
ம்.
ஆனால் அதிமுக வந்து திமுக அளவுக்கு வந்து தரம் குறைந்த கட்சி கிடையாது.
ம்.
ப்ராப்பரான என்கொயரி போட்டுருவார் சார்.
இல்லை ஆக்சுவலி
சார் நீங்கள் நல்லா யோசிக்கங்க.
ம்.
நம்ம இது நடந்தது பார்த்தீங்களா, நிறைய அது என்ன அக்கரன்ஸு, அதுக்கு வந்து நம்ம தூத்துக்குடி இன்சிடென்ட் நினைக்கிறேன். சிபிஐக்கு வந்து அவங்க யாருமே கேட்கல, இல்லை துப்பாக்கி சூடு யாருமே கேட்கல, அவங்களே போட்டுருவாங்க.
துப்பாக்கி சூடு. ம்.
அதுதான் அதிமுக. அதிமுக வந்து இவருக்கு கோரிக்கை வைக்கணும் அவரு கோரிக்கை வைக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. அது நம்ம கவர்மெண்ட்டுக்கு எகேன்ஸ்டாக வந்தாலும் பரவாயில்ல, பொதுவான ஒரு அமைப்பு தான் அதை விசாரிக்கணும் அப்படின்றது வந்து அதிமுக ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. திமுக அப்படி இல்லை. சிபிஐ வேணும்னு சொல்லி கோர்ட்டுக்கு போனாலும் நாங்களே விசாரிச்சுக்கிறோம், நீ எதுக்கு, உனக்குன்னே அவசியம், நீ ஏன் விசாரிக்கிற, நீ விசாரிச்சா எப்படி இருக்கும், நீ வேணாம் அப்படின்னா இல்லை இல்லை நாங்களே விசாரிக்கிறோம், உன் மேலே நம்பிக்கை இல்லைன்னா கோர்ட்டுக்கு போயிருக்காங்க.
ம். ஆமாம்.
அப்போ இந்த மாதிரியான நிலை தான் வந்து திமுகவில் நிலவுகிறது. அது வந்து உண்மைத்தன்மையை வந்து மூடி மறைக்கக்கூடிய செயல்.
ம்.
அதனால தான் அன்னைக்கு உண்மையிலே வேங்கவையில் ஒரு பிரச்சனை அப்படி ஏற்பட்டிருந்தால் ஒரே நாளில் வந்து இம்மிடியட்டாக வந்து அவங்க சிபிஐக்கோ சிபிசிஐடிக்கோ மாற்றி உடனே புலன் விசாரணை முடித்து அறிக்கை தாக்கல் பண்ணி, இப்போ தவறான நபர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவனையும் கைது பண்ணியிருப்பாங்க, அவனுக்கு தூண்டுதலாக இருந்தவனையும் கைது பண்ணியிருப்பாங்க. இதில் ஏன் திருமாவளவனை வந்து அதை சேர்க்கலை, கைது பண்ணலை? நிறைய போராட்டம் பண்ணார், மற்ற சமூகங்களுக்கு எகேன்ஸ்டாக அதை திருப்பி விட பார்த்தார்.
ம். ம்.
பண்ணியிருக்கணும்ல, செய்ய மாட்டாங்க.
அதே சார், இப்போ இந்த சமீபத்தில் வந்து அதிகமான ஜாதிய படுகொலை, அதாவது ஆணவ படுகொலைங்கிறது கொஞ்சம் அதிகமாக நடக்கிற மாதிரி தெரியுது. இது குறையணும் அப்படின்னா என்ன சார் பண்ணணும்?
இது அதிகமாக நடந்த மாதிரி இல்லை சார், அது குறைய தான் சார் நடக்குது. நீங்கள் எந்த தரவுகளை வச்சு பேசுகிறீங்கன்னு எனக்கு தெரியல.
ம்.
இப்போ நல்லா எல்லா மாவட்டங்களும்
இல்லை, மிகப்பெரிய அளவுக்கு வந்து அரசியல் கட்சிகள் இதை பிரபலப்படுத்துகிறாங்களா அப்போ?
அது என்ன பிரச்சனை அப்படின்னா, முன்னாடி வந்து இதை விட நிறைய நடந்தது, அது வெளியே வரல, அதை யாரும் பிரபலப்படுத்தலை, மீடியாக்கள் இந்த அளவுக்கு வந்து எதையுமே அதை கொஸ்டின் பண்ணலை.
ம். ஓகே.
இன்றைக்கெல்லாம் ஒரு லாக்அப் டெத் வந்து தான் உடனே பத்து நாள் மீடியா அங்கேயே போய் குடியிருந்துடுறாங்க. ஒரு ச ஒரு ஜாதிய படுகொலை நடந்தாலும் சரி, ஒரு ஆணவ படுகொலை நடந்தாலும் சரி, உடனே மீடியா அங்கே போய் உட்காந்துடுறாங்க.
முன்னாடி இதை விட நிறைய நடந்தும் அதை வந்து வெளியே வரல. ஏன்னா மீடியாக்கள் அதில் கவனம் செலுத்தலை. ஸோ மீடியாக்களுக்கு இன்னைக்கு தீனி வேணும் அப்படின்றதுனால இதை பெருசுபடுத்திடுறாங்க.
ம்.
இந்த கவின் மர்டர் கேஸ்லாம் கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஒன்றரை மாதமாக ஓடிட்டு இருந்தது.
ஆமா.
அதுக்கப்புறம் அடுத்த பிரச்சனை வர்ற வரைக்கும் அந்த சவுத்திலே இப்போதைக்கு நடந்ததில் அது ஒன்று தான் ஆணவ கொலைன்றாங்க. ஆனால் நாங்கள் சொல்கிறது வந்து அது ஆணவ கொலை கிடையாது, அது ஒரு கொலை சம்பவம், அது ஒரு காதல் கொலை, அவ்வளோதான். அந்த பையன் வந்து கவின்ற பையன் வந்து அந்த பொண்ணை வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமாக லவ் பண்ணுறேன். ஒரு ஸ்டேஜில் வந்து அவங்க பொண்ணு கேட்டு வர சொல்கிறாங்க. அந்த சுர்ஜித் வீட்டிலேருந்து சுர்ஜித் சொல்கிறேன், இன்னும் ஆறு மாதம் போட்டும், நீங்கள் உங்கள் வீட்டில் இப்போதைக்கு சொல்ல வேணான்றான்.
ம்.
எங்களுடைய அக்காவுக்கு வயசு போயிட்டே இருக்குது, நீங்களும் லைஃப்பில் வந்து ஒரு இன்ஜினியர் ஆகி செட்டில் ஆகிட்டீங்க, அந்த பிள்ளை ஒரு டாக்டராக இருக்குது, ஸோ காலகாலத்தில் கல்யாணம் முடிங்க, இல்லை விட்டுட்டு போயிருங்க அப்படின்றான். அந்த இடத்துல ஏதோ நடந்த ஒரு நெருடலில் மர்டர் ஆயிடுது, அவ்வளோதான்.
ம்.
ஆணவ கொலை பண்ணணும் அப்படின்னா பத்து வருஷம் லவ் பண்ணும்போது தெரிஞ்ச அன்னைக்கே பண்ணியிருப்பான் சார், ஒன்று. செகண்டு, அந்த அந்த பத்து வருஷம் லவ்லையும் வந்து பொண்ணு கேட்டு வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லியிருக்க மாட்டான். இவர் தேவர், அவர் தேவேந்திரன், நீ வீட்டுக்கு பொண்ணு கேட்டு வான்னு சொல்லியிருக்க மாட்டான்.
ஆமா.
இது கொலை சம்பவம், அது வந்து கண்டிக்கப்படத்தக்கது. அது உண்மையிலே அப்படி செய்யக்கூடாது. யாராக இருந்தாலும் இதுக்கெல்லாம் வந்து பொண்ணை கண்டித்து வளர்த்துருக்கலாம், இல்லை பொண்ணை வேறு யாருக்காவது கட்டி கொடுத்துருக்கலாம். அநியாயமாக ஒரு உயிர் எடுக்கிறது வந்து அது தவறு சார், அது யாராக இருந்தாலும் தவறு. அதே வேளையில் வந்து கட்சிகள் எல்லாம் அதை வந்து ஆணவ கொலைன்னு சொல்கிற அளவுக்குலாம் அப்படி ஒன்று விஷயமே இல்லை.
ம்.
இட்டு கட்டி சொல்லி அதை பெருசாக்கி விட்டாங்க, அவ்வளோதான்.
ம்.
மொத்தத்தில் ரெண்டு குடும்பமும் போச்சு சார். அந்த பையனும் இறந்து போயிட்டான், இந்த பொண்ணோட மான மரியாதையும் போச்சு, அவங்க அப்பாவும் அவங்க அந்த பையனும் உள்ளேயும் போயிட்டாங்க. இதான் நடந்தது. இந்த பையன் செஞ்ச தப்பில் அவங்க அப்பாவும் பாதிக்கப்பட்டார்.
இந்த மாதிரி கொலைகள் கொஞ்சம் கம்மியாகணும். அ அப்ப நடக்கவே கூடாது ஆக்சுவலி சொல்லப்போனா. அ குறையணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? அரசு ரீதியா என்ன பண்ணணும்?
தொழில் வளர்ச்சி இருக்கணும் சார். கல்வி அறிவு வந்து அதிகமாக புகட்டணும்.
ம்.
இன்றைக்கி வந்து எல்லாமே பார்த்திங்கன்னா என்ன தான் நீங்கள் கல் தொழிற்சாலைகள், அதை என்ன தான் நீங்கள் கல்வி நிலையங்களை கொண்டு வந்தாலும் சரி, பள்ளிக்கூடத்தை அமைச்சாலும் சரி, இங்கே வந்து ஒரு இடைநிற்றல் வந்து அதிகமாக இருக்குது. பள்ளியில் இடைநிற்றல் இருக்குது, கல்லூரியில் இடைநிற்றல் இருக்குது.
ம்.
அதுக்கு பொருளாதார சூழ்நிலை. இப்போ பொருளாதார சூழ்நிலை பெருக்கிறதுக்கு என்னன்னு பார்த்தா எல்லாத்தையும் இலவசமாக கொடுத்துட்றீங்க. கொடுத்துட்டு டாஸ்மாக் மூலமாக எல்லாத்தையும் ஒரே நாளில் பிடிங்கிக்கிறீங்க. ஆயிரரூவா ஓசியாக கொடுக்குறீங்க, அன்னைக்கே அந்த ஆயிரம் ரூபாயை அவன் காலி பண்ணிடுறான்.
ம்.
அப்புறம் அதில் பழகுனவன் டெய்லி ஐநூறு ஆயிரம் கடன் வாங்கிட்டு போக வேண்டியதாக இருக்குது. அப்போ என்னென்னா போதை மருந்துகளை வந்து முற்றிலும் ஒழிக்கணும். டாஸ்மாக் உள்ளிட்ட விஷயங்களை ஒழிக்கணும். சீட்டாட்டம், டாஸ்மாக், இந்த எல்லா விஷயத்தையும் ஒழிச்சிடணும். அதுக்கப்புறம் இவனுக்கு தொழிற்சாலைகள், இங்கே நீங்கள் சிப்காட்டு நீங்கள் வச்சுருக்கீங்க.
ம்.
திருநெல்வேலியிலலாம் குறிப்பிட்ட பகுதியில் வந்து ஜாதி பிரச்சனைகள் வருதுன்னு ஒரு இது கொடுக்குறாங்க, ஒரு சர்வே எடுத்து ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க. சிப்காட்டு தொடங்கினா அந்த மக்கள் வேலை கிடச்சிரும், சண்டைக்கு போக மாட்டான், ஜாதி சண்டைக்கு, வேலையை பார்க்கவே டைம் சரியாக இருக்குன்னு சொல்லி அறிக்கை கொடுக்குறீங்க.
ம்.
அதை பேஸ் பண்ணி கங்கை கொண்டானில் சிப்காட்டு, நாங்குநேரில் சிப்காட்டு எல்லாம் கொண்டு வந்துடுறாங்க. கொண்டு வந்த பின்னாடி அங்கே என்ன நடக்குது?
அங்கே வேலைக்கு இந்த பையனை கொண்டு போய் விடணும். அங்கே இருக்க பையங்களை போனால் ஒவ்வொருத்தன் மேலேயும் கேஸு. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த கேஸை புதுப்பிச்சுட்டே இருக்கீங்க. ஒன் டென்னு போட்டு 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 வருஷம் வருஷம் புதுப்பிச்சிடுறீங்க.
ஓகே.
அப்படி புதுப்பிக்கும் போது அந்த சிப்காட்டில் உள்ள கம்பெனிக்காரன் என்ன சொல்கிறான், வழக்கு இல்லைன்னு ஒரு சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வான்றான். எல்லாரும் மேலேயும் வழக்கு இருக்கு, எவன் வேலைக்கு போக முடியும்? அப்போ எவனும் வேலைக்கு போக முடியாது. அவங்க இவங்க திட்டமே அதுதான். அந்த வழக்கை காரணங்காட்டி இங் அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை மறுப்பது.
ம்.
அங்கே கம்பெனிகளை அந்த இளைஞர்கள் அவங்களுடைய நிலங்கள், அந்த அந்த வில்லேஜர்ஸோட நிலங்களை வச்சு சிப்காட்டை உருவாக்கிட்டு அந்த சிப்காட்டில் வர தொழில் நிறுவனங்களுக்கு பீகார்லேருந்தும் ஒரிசாலேருந்தும் நார்த் இந்தியன்ஸை கொண்டு வந்து இறக்கி வேலை பார்க்குறது. அங்கே பத்தாயிரம் பேர் வேலை பார்க்கலாம்.
ம்.
ஆயிரம் பேர் கூட வந்து நம்ம திருநெல்வேலிக்காரன் தமிழர்கள் கிடையாது, எல்லாமே நார்த் இந்தியன் இருக்கான்.
தமிழர்கள்.
நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, வழக்கு இருக்குது இல்லைன்னா பார்க்க வேண்டாம். நீ தானே வழக்கு பொய் வழக்கு போட்டே இருக்கிய ஒருத்தன் மேலே, எல்லாருக்கும் வேலை கொடு. இங்கே இருக்கவங்க வேலை கொடுத்து போக மீதி வேலை இருந்தால் நார்த் இந்தியனுக்கு கொடு. நீ வந்து இங்கே இருக்கவனை வந்து சிம்பிளாக ரிஜெக்ட் பண்ணி விட்டுட்டு பத்தாயிரம் வேலை வாய்ப்பு நார்த் இந்தியன் கொடுத்தா எதுக்காக சிப்காட்டை இங்கே கொண்டு வந்த?
ம்.
நீ பீகாரில் கொண்டு போய் வச்சுக்க, ஒரிசாவில் கொண்டு போய் வச்சுக்க, ஏன் எங்கள் மக்களோட நிலத்தையும் பிடுங்கிட்ட, அவனுடைய வாழ்வாதாரத்தையும் பிடுங்குற அப்படின்றது எங்களுடைய கேள்வி.
சார், அதே மாதிரி சார், இப்போ கிட்டத்தட்ட சொல்ல போனால் ஒரு பதிமூணு ஆண்டுகளுடைய பிரதமர் ஆட்சி, பிரதமர் மோடி அவர்களுடைய ஆட்சி முடிஞ்சிருச்சு. இந்த சாரி பன்னெண்டு ஆண்டுகள் இந்த ஆட்சிங்கிறது எப்படி சார் இருக்கு?
இதில் வந்து சார் நிறைய வந்து சில விவரங்கள் பார்க்கும்போது வந்து நமக்கு வந்து நல்லபடியாக தோணுது. சில விவரங்களை பார்க்கும்போது அவங்க மூடி மறைக்கலாங்களோ அப்படின்றது தோணுது.
ம்.
இப்போ ஈவன் இப்போ வந்து சிந்தூர் இருக்குது பார்த்தீங்களா, ஆப்ரேஷன் இருக்கு, அதை எடுத்துக்கங்க.
ஆமாம்.
எத்தனை விமானங்கள் வந்து இது நம்ம வந்து அவங்க பாகிஸ்தான்காரன் சுட்டான்றது இன்ன வரைக்கும் ஒரு தெளிவில்லாத தகவலாக இருக்குது. நம்ம எதுக்காக வந்து சடனாக அந்த போரை நிப்பாட்டணுன்றதும் தெளிவில்லாத தகவலாக இருக்குது.
ஓகே.
பாகிஸ்தான்காரன் சொன்னால் ஏன் நிப்பாட்டணும்?
அது எல்லாமே கிட்டத்தட்ட சும்மா ராணுவ ரகசியம் தானே?
அப்போ நமக்கு எதுவும் இருக்கலாம் சார். நம்ம நான் போர் பண்ணும்போது நம்ம கை ஓங்கி இருக்கு, நம்ம ஜெயிச்சிட்டோம்னு சொல்கிறோம். திடீர்னு நிப்பாட்டுறோம் அப்படின்னா அதுக்கான முறையான விளக்கத்தை மக்களுக்கு வந்து தெரியப்படுத்தணும் சார். அவர் ஃபோன் பண்ணி சொன்னார் நாங்கள் நிப்பாட்டினோம் அப்படின்னா, அவர் ஃபோன் பண்ணி சொன்னியா நம்ம தொடங்கணும்?
ம்.
நம்ம நம்முடைய பாதுகாப்புக்காக அந்த போரை நடத்திக்கிட்டு இருக்கோம். அப்போ இந்த தீவிரவாதிகளை முற்றிலும் அழிச்சிட்டிங்களா நீங்கள்?
ஆமாம்.
நீங்கள் இந்த தீவிரவாதிகள் வந்து இங்கே வந்து தாக்குதல் நடத்திட்டு போயிடுறான். இந்த தீவிரவாதிகள் அதுக்கப்புறம் ரெண்டு மாதம் கழிச்சு தானே சுட்டதா சொல்கிறீங்க.
ம்.
ஸோ இது மாதிரி விஷயங்கள் இருக்கிறதுனால வந்து என்னென்னா நிறைய விஷயங்களை வந்து மக்கள்கிட்ட வந்து கரெக்டாக கன்வே ஆகலை. என்னை பொறுத்தளவில் பிஜேபியை பொறுத்த பிஜேபி வந்து அவங்கள பிஜேபி அரசு வந்து முதலாளித்துவ அரசாக தான் இருக்குது. இன்றைக்கி சொல்கிறாங்க ஜிஎஸ்டியை வந்து நாங்கள் குறைச்சிட்டோம்.
ம்.
ஜிஎஸ்டியை குறைச்சதுனால ஒரு ஆளுக்கு வந்து ஒரு மாதத்துக்கு வந்து பத்தாயிரம் வந்து வருமானம் வரும், இருபதாயிரம் மிச்சமாக வர்றதா வருமானன்றான். நான் கேட்குறேன், அப்போ அந்த வருமானத்தை இவ்வளோ நாள் எடுத்துகிட்டு இருந்தது யார்? எங்கள் பணத்தை எடுத்துகிட்டு இருந்தது யார்? ஏன் எங்களை போட்டு இப்படி வதைக்கிறீங்க வரி வரின்னு சொல்லி?
ஏன்னா நாங்கள் எல்லா எல்லா வரியும் கட்டிடுறோம். டோல்கேட்டு அக்கிரமம் சார் டோல்கேட்டு.
ம்.
இது எப்படி ஆகி போச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டோல்கேட்டில் இப்போ வந்து இயர்லி பாஸ் மாதிரி போட்டிருக்கான் பாருங்க.
ஆமா.
இயர்லி இதெல்லாம் இந்த பெட்ரோல் விலையை கூட்டி குறைக்கிறது தான். பெட்ரோல் நூறுரூவா இருக்குன்னா நூற்றி பத்து ரூபா கூட்டுறது. அவங்க கூட்டணும்னு நினைக்கிற தொகை வந்து ஒரு ரூபா தான், நூற்றி ஒன்று தான். ஆனால் நூற்றி பத்து கூட்டுறது. உடனே எதிர்கட்சி பூரா குய்யோ முறைன்னு கத்துவான். கத்துன உடனே அவங்களுடைய கோரிக்கை ஏற்றி நான் வந்து அஞ்சு ரூபாயை குறைச்சிட்டேங்குது. மறுபடியும் உடனே அஞ்சு ரூபாயை குறைச்ச உடனே நாங்கள் தான் குறைக்க வச்சோம்னு சொல்லி எதிர்கட்சி வந்து நன்றி அறிவிப்பு விடுவான். அப்புறமும் இன்னொரு குரூப் கத்துவான். உடனே இன்னும் ஒரு ரெண்டு ரூபாயை குறைக்கிறது. கடைசியில் நூற்றி மூணு ரூபாவில் வந்து நிற்கும். ஆனால் அவன் கூட்டணும்னு நினச்சது நூறுலேருந்து நூற்றி ஒன்று தான். அவனுக்கு லாபம் இப்போ எக்ஸ்ட்ரா ரெண்டு, ஸோ நூற்றி மூணு ஆயிடுது. அது மாதிரி டோல்கேட்டு வந்து எல்லாம் நிறைய டோல்கேட் வந்து லாபத்தெல்லாம் சம்பாதிச்சு மேலே போயிட்டான். மெயின்டெனன்ஸ் சார்ஜ் மட்டும்தான் வசூல் பண்ணணும், அது கூட தேவையில்லை.
ம்.
நீ வந்து ரோடு வந்து வேகமாக போகிறதுக்கு தான், இங்கேருந்து திருநெல்வேலிக்கு போகிற மாதிரி இருந்துன்னா அந்த டெஸ்டினேஷனை ஈஸியாக அடையிறதுக்குன்னு சொல்லி ரோடை போடுறீங்க. ஆனால் நாலு டோல்கேட் இடையில போட்டு வச்சுருக்கீங்க.
ஆமா.
ஒவ்வொரு டோல்கேட்லையும் பத்து பத்து நிமிஷம் வேஸ்ட்டு. இப்போ எங்களுக்கு அதில் என்ன பிரயோஜனம் இருக்குது?
ம்.
ஸோ இந்த டோல்கேட் அப்படின்ற திட்டத்தை வந்து எடுக்கணும் சார். ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு மேலே ஆச்சுன்னா கண்டிப்பாக அதை அபாலிஷ் பண்ணணும். அதை பண்ணாமல் நான் என்ன வசூல் பண்ணுறேன், மெயின்டெனன்ஸ் சார்ஜுக்கு தான் பண்ணுறேன்றான். மெயின்டெனன்ஸ் நடந்துகிட்ருக்கா? மெயின்டெனன்ஸ் நடக்கா? அங்கங்கே தோண்டி போட்டுருத.
ம்.
ஊடால செடி வச்சுருக்கணும். அந்த லைட்டு ஏத்தாப்பில் ஒரு லைட்டு தெரியாது, அந்த செடி வைக்கிறது கிடையாது.
ஆமா. ரிஃப்ளெக்ட் ஆகாம இருக்க.
சைடில் செடி வைக்கணும், வைக்கிறது கிடையாது. டோல்கேட்டில் எப்பயுமே ஆம்புலன்ஸ் நிற்கணும், அவனோட ரெக்கவரி வேன் நிற்கணும். நிற்கிதா அவங்களுக்கு? அவனுடைய கக்கூஸ்லேருந்து எல்லாமே நல்லா இருக்கணும். அந்த கக்கூஸ்குள்ளே பாம்புலாம் வந்துட்டு நாங்குநேரி டோல்கேட்டில் நான் நான் பாம்பு வந்துக்கிட்டு இருக்கு.
ஓ!
அப்போ நீங்கள் என்ன மெயின்டைன் பண்ணுறீங்க? என்ன சார் மெயின்டைன் பண்ணுறீங்க? அப்போ எதுக்கு அந்த மெயின்டெனன்ஸ் சார்ஜ் வசூல் பண்ணுறீங்க? மெயின்டெனன்ஸ் நடக்கும்போது அதில் அதோட சார்ஜை வந்து குறைச்சி தான் வசூல் பண்ணணுன்றது ஆக்டு. அதை செய்ய மாட்டேன்றான்.
ம்.
நகராட்சி பகுதியில் அஞ்சு கிலோமீட்டருக்குள்ளே அந்த டோல்கேட் இருந்தால் அந்த நகராட்சியில் வசிக்கிற மக்களுக்கு ஃப்ரீ கொடுக்கணுன்றது அதோட ஆக்டு. அதை செய்ய மாட்டேன்ற. பத்து செகண்டுக்கு மேலே ஒரு வெஹிக்கிள் நின்றுச்சுன்னா டோல்கேட்டில் அதை வந்து ஃப்ரீயாக அலோவ் பண்ணணும்னு ஆக்டு. அதை நீ பண்ண மாட்டேன்ற. அதுக்கப்புறம் வந்து இருபது கிலோமீட்டரில் உள்ள ஒருத்தருக்கு வந்து பாஸ் கொடுக்கணுன்ற.
ஓகே.
ஆனால் அவன் போனவொடனே நான் சொல்கிறேன், வண்டியோட ஆர்சி புக்கை கொடு, லைசன்ஸை கொடுன்ற. நானே வந்து வேற ஒருத்தன் வண்டி வாங்கிட்டு வந்து அதை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியாமல் வேற பேரில் வச்சுருப்பேன். அவனை கூட்டுவான்றியே. அந்த ஓனர் ஒரிஜினல் ஓனரை கூட்டு நான் எங்கேயும் போய் கூட்டு வருது. ஒரிஜினல் ஓனரை கூட்டு வந்தால் ஆர்சி வந்து வேற ஒரு அட்ரஸில் இருக்குது, இந்த ஊருக்கு மாற்றினா தருவேன்னா எங்கே போய் மாற்றுறது? நடைமுறை சிக்கல் நிறைய இருக்குது சார். டோல்கேட்டை டோட்டலாக அபாலிஷ் பண்ணணும்.
ம்.
ஜிஎஸ்டின்ற ஒரு விஷயத்தை வந்து டோட்டலாக வந்து கம்மி பண்ணணும். இருக்கட்டும், பட் கம்மி பண்ணணும். ஆக நம்மளை வந்து வரின்ற ஒரு விஷயத்துல வந்து நம்மளை போட்டு வதச்சி எடுக்கிறாங்க. எப்படி நம்ம
இல்ல ஆக்சுவலி இப்ப காங்கிரஸ் கவர்மெண்ட்லயுமே வரிங்கிறது இருந்துச்சு. மிகப்பெரிய அளவுல அத ஃபாலோ பண்ணாம இருந்தாங்க. அத நம்ம ஒத்துக்கணும்.
சார்
அ இப்போ வந்து இருபத்தெட்டு பர்சன்டேஜ்ல நம்ம வந்து இருந்துச்சு.
கண்டிப்பாக காங்கிரஸ் கவர்மெண்ட்லையும் வரி இருந்தது.
ம்.
காங்கிரஸ் கவர்மெண்ட் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா முழுக்க முழுக்க ஊழல்.
ம்.
முழுக்க முழுக்க ஊழல், இவங்க முழுக்க முழுக்க வரி, அவ்வளோதான். அவங்க வந்து முழுக்க முழுக்க ஊழல் சார். காங்கிரஸ் கவர்மெண்ட் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளையும் வந்து வாழ வைப்பான், அவன் பயங்கரமாக வாழ்ந்துருவான், நாட்டை அழிச்சிருவான்.
ம்.
இது பிஜேபியை பொறுத்தளவில் எப்படின்னு கேட்டிங்கன்னா, நாடு வந்து நல்லா இருக்கிற மாதிரி தெரியும், அங்கே இருக்கக்கூடிய மக்களில் வந்து நடுத்தர மக்களும் ஏழை எளிய மக்களும் நசுங்கிடுவான், அவனால் முன்னேறவே முடியாது. முதலாளிகள் ஃபுல்லாக வாழ்ந்துருவான். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பேங்கில் வந்து நூறு கோடிக்கு மேலே கடன் வாங்கிட்டு ஓடுனவன், நூறு கோடிக்கு மேலே கடன் வாங்கினவன்லாம் எக்கச்சக்கமாக இருக்கான்.
ம்.
ஆனால் ஏழை எளிய மக்களால் ஒரு ஹவுசிங் லோன் கூட வாங்க முடியல. அவன் பூரா ப்ரைவேட் ஃபைனான்ஸ் வச்சுருக்கிறதுல யாருன்னு பார்த்தா பிஜேபி உள்ள நிறைய பேர் பின்னாடி இருக்கான் பினாமியா, அந்த தலைவர் இந்த தலைவர் இருக்கான். அவன் தான் ப்ரைவேட் ஃபைனான்ஸை வச்சு இந்த குழு லோனு அந்த லோனு இந்த லோனுன்னு கொடுத்துட்ருக்கேன். எல்லாமே ஃபினான்சியராக இருக்கான்.
ஓகே.
இவர் கொஞ்சம் நூதனமாக பண்ணுறாங்க, அவ்வளோதான்.
ம்.
அவன் மாட்டிக்கிடுவான், இவன் நூதனமாக பண்ணுறான், அவ்வளோதான்.
இப்போ புதுசாக அரசியலுக்கு வந்திருக்காரு விஜய் அவர்கள், வந்து அரசியலுக்கு வந்திருக்காரு. இந்த கரூர் சம்பவம்லாம் பார்த்தோம். அதை தாண்டி விஜய் அவர்கள் வந்து அரசியலை ஜெயிப்பான்னு நினைக்கிறீங்களா? அவரோட அரசியல் பயணங்கிறது எப்படி இருக்கும், எப்படி இருக்கு?
கண்டிப்பாக விஜயோட அரசியல் பயணன்றது வந்து சரியான பாதையில் தான் சார் போயிட்டுருக்கு.
ம்.
அவரை வந்து எப்படியாவது அழிச்சிடணும் அப்படின்னு சில விரும்பத்தகாத சக்திகள் வந்து செயல்படுது. அது கண்டிப்பாக வந்து மக்களுக்கு வந்து அதனால் வந்து அவர் மேலே வந்து மொ ஸ்டார்டிங்கில் வந்து நாற்பத்தோரு பேர் இருந்தவங்க கொஞ்சம் சின்ன சின்ன கோவம் வந்தாலும் கூட தொடர்ந்து அதை பேசும்போது வந்து அது வந்து அவருக்கு சாதகமாக வந்துட்டு, அவர் பாவம் அவர் என்ன பண்ணுவார், அவர் மீட்டிங் வந்தார், யாரையும் குழந்தைகளை கூப்பிட்டு வர சொன்னாரா, யாரையும் வந்து கம் கம்பல்சரியாக நீ வந்தாகணும்னு சொன்னாரா அப்படின்லாம் அவங்க பேச ஆரம்பித்து ஒரு ஸ்டேஜில் வந்து விஜய்க்கு அந்த அந்த பிரச்சனை ஆதரவானதாக மாறிட்டு, இப்போ என்னை மாதிரி நடுநிலைமையாளர்கள் என்ன நினைக்கிறோம், ஏன் விஜய்க்கு நம்ம ஓட்டு போடக்கூடாது அப்படின்ற எண்ணத்துக்கு வந்துட்டோம் நிறைய பேர்.
ம். ம்.
அதனால் இது வந்து அரசாங்கத்துக்கு வந்து பின்னடைவு. விஜயை வந்து ஒடுக்கணும்னு நினச்சி எடுக்கிற எந்த ஸ்டெப்பும் அவர் மேலே பரிதாபத்தை தான் உருவாக்குமே தவிர அவரோட வளர்ச்சியெல்லாம் தடுக்காது. அவர் கரெக்டான பாதையில் தான் போயிட்டுருக்காரு. என்ன ஒரு புதிய கட்சி இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்போது அதை ஹேண்டில் பண்ணுறதுக்கு வந்து அதை உணர்ந்து ஹேண்டில் பண்ண கொஞ்சம் டைம் ஆகும். அவர்கிட்ட இருக்கிற எல்லாருமே புதிய ஆளுங்க.
ஓகே.
இப்போ வேறு வேறு கட்சியில் உள்ள அமைச்சர்கள் எல்லாருமே போய் அங்கே பிரிஞ்சு போய் சேர்ந்துருந்தாங்கன்னு வைங்களேன், அவங்க அதை ஹேண்டில் பண்ணுவாங்க, அழகாக ஹேண்டில் பண்ணுவாங்க. அவரால் பண்ண முடியல. இப்போ எடப்பாடியார் இருக்கார், கிட்டத்தட்ட இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் கூட்டம் போட்டார். நெருக்கி விஜய்க்கு இருந்த கூட்டம் மாதிரி அவருக்கு நிறைய கூட்டம் இருக்குது.
ம்.
ஆனாலும் அவர் இதில் ஒரு அசம்பாவிதம் கூட நடக்கலை. ஏன் நடக்கலை அப்படின்னா அவங்களுடைய அனுபவம், கட்டமைப்பு, அவங்களோட கட்டமைப்பு சார்.
ஆர்கனைசிங்.
அதிமுகவோட கட்டமைப்புலாம் வந்து இந்தியாவிலே எந்த கட்சிக்கு இருக்காது, அவ்வளோ பெரிய கட்டமைப்பு சார் அதிமுகவில்.
ம்.
அதே நேரத்தில் ஒரு சின்ன ஒரு கட்சியாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு மரியாதை குறைவு நடக்கிற மாதிரி அவர் நடந்துக்கிட்டே மாட்டார். அவர்லாம் ஆகச்சிறந்த தலைவர் சார், மிகப்பெரிய ஆளாக வருவார்.
ம்.
கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச அடுத்த சிஎம் எடப்பாடியாராக தான் இருப்பார்.
ஓகே. இப்போ அடுத்த தேர்தல் வருது சார்.
ஆமாம்,
உங்களுடைய திட்டம் என்ன?
நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்தே ரெட்டலை யார்கிட்ட இருக்கோ அங்கேயே ட்ராவல் பண்ணியிருக்கோம். இப்போ எடப்பாடியாரோட ரெட்டலை இருக்கிறது.
ம்.
எடப்பாடியாரோட தான் இருப்போம். எங்களுக்கு உரிய மரியாதை கிடைக்கிறது. அந்த அங்கே வந்து அதிமுக கூட்டணியில் உரிய மரியாதை கிடைக்கிறது.
ஓகே.
எடப்பாடியாருக்கு கிட்டத்தட்ட நான் ஒரு செல்ல பிள்ளை மாதிரி தான். அதனால் தொடர்ந்து எடப்பாடியாரை தான் நாங்கள் இருப்போம்.
ம்.
அவருக்கு சில கோரிக்கைகள் தேவர் சமூகங்களும் சொல்கிறாங்க, அந்த இடஒதுக்கீடுல வந்து எப்படி பண்ணார் அப்படின்னா தான் சொல்கிறாங்க.
ஆ.
இருந்தாலும் அதெல்லாம் பேசி தீர்க்க வேண்டிய விஷயங்கள் தான். ஒரு ஒரு சின்ன விஷயத்துக்கு வந்து எல்லாமே நம்ம நினைக்கிறதா நடக்குமா அப்படின்னா நடக்காது சார். அப்போ நம்ம அதை யாராவது ஒருத்தர் இருந்து பேசி தீர்க்கணும். கண்டிப்பாக வந்து அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரும்போது எடப்பாடியோட நாங்கள் பேசுவோம். பேசி எங்கள் சமூக மக்களுக்கு என்ன நன்மையோ அதை நான் வாங்கி கொடுப்போம்.
ஓகே. இறுதியான கேள்வியா நான் என்ன கேட்கலாம்னு நினைக்கிறேன் சார், இப்போ வந்து தமிழகம் வந்து பொதுவாக வந்து பெரியார் பூமின்னு சொல்லுவாங்க.
ம்
அதாவது நாத்திகம் வந்து அதிகமாக பேசப்பட்டதே அந்த டைமில், அதாவது கிட்டத்தட்ட சொல்லப்போனால் சுதந்திரம் அடைஞ்ச டைமில் நாத்திகம் அதிகமாக பேசினதே தமிழகத்தில் தான். இந்தியா வரலாற்றிலே அதிகமாக பேசினது தமிழகத்தில் தான். இந்த மாதிரி ஒரு இடத்துல இருந்துக்கிட்டு சமூகத்துக்கான ஒரு அமைப்பாக நீங்கள் கட்டமைச்சிட்டு வரீங்களா சார்? இது நீங்கள் சரின்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் அது ஒரு வழக்கறிஞர், சட்டம் தெரிஞ்ச ஒரு ஆள் நீங்கள், இன்னும் சொல்ல போனால்.
சார், பெரியார் பெர் ஆமாம், பெரியார் பூமி அப்படின்னு சொல்கிறது வந்து தவறு சார். ஏன் அப்படின்னா இப்போ மதுரையெல்லாம் பார்த்தீங்கன்னா கோயில்களோட நகரம். திருநெல்வேலிலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அத்தனை கோயில் இருக்குது. இது வந்து ஆன்மீக பூமி.
ம்.
பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய அரசியல் தான் சரி. அவர் ஆன்மீக அரசியலை செய்தவர். ஆன்மீகத்தை கலந்து தான் அரசியலில் செஞ்சார். ஒரு பெரிய சித்தர். அவர் வழியை தான் நாங்கள் ஃபாலோ பண்ணுறோமே தவிர பெரியாருடைய வழியை வந்து நாங்கள் ஃபாலோ பண்ணல. பகுத்தறிவுக்கு சில விஷயங்கள் சரியாக இருக்கும். அதே நேரத்தில் பெரியார் வந்து கடைசி காலத்தில் பார்த்தீங்கன்னா அவருடைய மகளாக நினைத்த ஒரு மணியம்மையே வந்து அவர் வந்து இது பண்ணிக்கிறார், கல்யாணம் பண்ணிக்கிறார்.
ம்.
அதெல்லாம் வந்து நம்மளால் வந்து ஏற்றுக்கிட முடியாத விஷயம். பகுத்தறிவு அப்படின்றது வந்து ஒரு லெவலுக்கு தான் சார் இருக்கணும். அதை தாண்டிய பகுத்தறிவு வந்து தேவையில்லாத ஒரு விஷயம் ஆயிரும். ஆடு மாடு தான் சார் அந்த மாதிரி காரியங்களெல்லாம் பண்ணோம். ஆனால் நம்ம அப்படி பண்ண முடியாது. தேவர் வந்து அவங்களுக்கு பெரியாருக்கு வந்து நிறைய விஷயங்கள்ல கரெக்டான ஒரு பதிலடியை கொடுத்துருப்பார். நாங்கள் தேவருடைய சீடர்கள், தேவருடைய கொள்கைப்படி தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். தேவரா யாராலையும் வாழ முடியாது.
ம்.
அவருடைய சுய ஒழுக்கமாக இருக்கட்டும், ஆன்மீகமாக இருக்கட்டும், வீரமாக இருக்கட்டும், பேச்சாற்றலாக இருக்கட்டும், அவருடைய மனித உரிமைக்கு யார் யாரெல்லாம் எதிர்ப்பாக இருந்தானோ அவனை எதிர்க்கிறதா இருக்கட்டும், இது மாதிரிலாம் தேவர் வந்து அதெல்லாம் பெரிய அளவில் வந்து ஒரு ஒரு ஐகான் சார். அவர் அளவுக்கு நம்ம வாழ முடியாது.
ம்.
அதில் ஒரு சிறு துளி இருந்தால் போதும்னு நினைக்கிறோம். இதை பெரியார் மண் அப்படின்னு சொல்கிறது வந்து தவறு சார். தமிழகம் வந்து ஒரு ஆன்மீக பூமி. ஆன்மீக அரசியல் தான் தமிழகத்தில் வந்து எடுக்கும். இப்போ முருகன் மாநாடு போட்டாங்க.
மதுரையில்.
ஆமாம், கட்சிகளை தாண்டி எவ்வளோ கூட்டம் வந்தது, கட்சிகளை தாண்டி கூட்டம் வந்தது சார்.
ஆமாம்.
ஆனால் பெரியாருக்கு ரிலேட்டடாக நீங்கள் ஒரு மாநாடோ ஏதோ போட்டிங்கன்னா எல்லாரும் போக மாட்டாங்க. அதுக்குன்னு ஒரு குரூப் இருக்கான், அவன் மட்டும்தான் போவான்.
இல்லை, அதே இடத்துல தான் கம்யூனிஸ்டுகளுமே அதே இடத்துல தான் மாநாடு நடத்திட்டு இருந்தாங்க.
போவான் சார். சார் கம்யூனிஸ்ட் இடதுசாரி இருக்காங்களா சார்? இடதுசாரியில் ஒரு குரூப் இருக்கான் சார், எல்லாரையும் சொல்ல முடியாது. ஒரு குரூப் இருக்கான். திமுகவில் ஒரு குரூப் இருக்கான், சமூக நீதி பேசக்கூடிய இவர்கள் எல்லாமே வந்து போவாங்க. ஆனால் அவர் அங்கே போகிற நேரத்தில் அவர் பொண்டாட்டி அவருக்கு அர்ச்சனை பண்ணிக்கிட்டு இருக்குது.
இதுதான் நடந்து கொண்டிருக்குது. அப்போ முத உன் வீட்டை திருத்து.
ம்.
இப்போ ஆன்மீகம்னு சொல்கிற எல்லார் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் வந்து யாரும் வந்து இது கிடையாது, பெரியாரை ஃபாலோ பண்ணுறவங்க கிடையாது.
எதிர்ப்பு கிடையாது.
ஆனால் பெரியாரை ஃபாலோ பண்ணுறேன்னு சொல்கிற குரூப்பில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அவங்க வீட்டில் அவங்க சம்சாரம், அவர் பிள்ளைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்க கோயிலில் போய் இவருக்கு அர்ச்சனை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஏன் துர்கா ஸ்டாலின் எடுத்துக்கங்க, அந்த அம்மா வந்து கோயிலுக்கு போல இறங்கிட்டு இருந்தேன் வீட்டுக்காரர் ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு அவர் உடனே திருநீர் வச்சு அழிச்சிக்கிட்டு இருப்பார்.
ஆமா.
இதுதான் முன்னுக்கு பின் முரண் சார் இதெல்லாம். அதனால் அவங்கவுங்க இதை உங்களுக்கு ஆன்மீகத்தை ஆதரிக்கிறதா இருக்கட்டும், ஆன்மீகவாதியாக இருக்கட்டும், நாத்திகவாதியாக இருக்கட்டும், அது அவங்கவுங்களோட பர்சனல்.
ம்.
ஆனால் நாத்திகவாதிகள் வந்து மிகையாக இருக்காங்க, ஆன்மீகவாதிகள் கம்மியாக இருக்காங்கன்னா அது சுத்த சுத்த பொய். ஆன்மீகவாதிகள் தான் அதிகம், ஆன்மீகம்தான் தமிழக அரசியலில் எடுபடும், ஆன்மீகம்தான் வந்து உங்களுக்கு வந்து உண்மையிலேயும் வந்து சிறந்த ஆகச்சிறந்த ஒரு கொள்கை தமிழகத்திற்கு. நாத்திகம் என்றைக்குமே வந்து இதாக யாருக்காவது கட்டுப்படணும்ல சார். நீங்கள் ஒருத்தர் இருக்காரு பெரிய ரவுடி, ஊரையே அடிச்சிருவார், அவர் கட்டுப்படணும்ல ஒரு ஆளுக்கு.
கண்டிப்பா மாட்டோம்.
ஒரு போலீஸ்காரர் இருக்கார் சார், ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் இருக்கார், மாவட்டத்துக்கே அவர் தான் கிங்கு சார். கலெக்டர் இருக்கார், மாவட்டத்துக்கு அவர் சட்டம் போடக்கூடியவர், அவரை கட்டுப்படுத்துறது யாரு? டெய்லி சாமி கும்பிட்டு வருவார் சார் அவர். நாத்திகவாதிகளை விட கடவுளை நம்பி, கடவுள் ஒருத்தன் இருக்கான், மேலே இருக்கவன் பார்த்துக்கிறேன், நம்ம செய்கிற ஒவ்வொரு பாவத்துக்கும் தண்டனை கிடைக்கும்னு நினைக்கிறான் பாருங்க, அப்படிப்பட்ட நபர்கள் நிறைய.
ம்.
நான்லாம் அப்படித்தான், ஒரு விஷயம் எடுத்துட்டா ஒரு தப்பு பண்ணிட்டான்னா கடவுள் நம்ம பார்த்துட்டு இருக்கான், செய்யக்கூடாது, கடவுளுக்கு கட்டுப்பட்டு இருக்கோம். இல்லை கடவுளே இல்லைன்னு நினச்சி நம்ம ஏதாவது செஞ்சோம்னா நம்ம மிருகம் ஆயிடுவோம் சார், மனிதனே கிடையாது. அதனால தான் நாத்திகவாதிகள் வந்து எதிர்க்கிறோம்.
நீங்க வழக்கறிஞர்னால இந்த ஒரு விஷயத்த நான் கேட்கிறேன் சார்.
கேளுங்க சார்.
அ இந்த பொது சிவில் சட்டங்கிறது இப்போ கொண்டு வரணுங்கிற ஒரு தரப்பு சொல்றாங்க. இன்னொரு தரப்பு வந்து பொது சிவில் சட்டம் கூடாதுங்கிறாங்க. உங்களுடைய பார்வையில பொது சிவில் சட்டங்கிறது எப்படி சார் வரணுமா? கூடாதா?
சார் அன்னைக்கே வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்டியனுக்கு ஒரு லா, இஸ்லாமுக்கு ஒரு லா, காஷ்மீருக்கு ஒரு சட்டம், காஷ்மீர் அல்லாத மாநிலங்களுக்கு ஒரு சட்டம்னு இருக்குது சார், சொத்து எதுவாக இருந்தாலும்.
ஆமா. ஆமா.
ஆனால் பொது சி பொது சிவில் சட்டம்ன்றது வந்து வரவேற்கத்தக்க ஒரு விஷயம்தான். ஏன்னா அந்த குழப்பங்கள் நீங்கிரும். இப்போ இந்தியாவில் பிறந்த எல்லாத்தையும் இந்தியனாக தான் நம்ம நினைக்கணும்.
ம்.
இந்தியாவில் பிறந்தவனை போய்கிட்டு நீ முஸ்லீமு, நீ கிறிஸ்துவர், நீ இந்துன்னு நினச்சிக்கிட்டு தனித்தனியாக அவங்களுடைய மதப்படி நம்ம சட்டத்தை வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், அது பெரிய குழப்பங்களை உருவாக்கும். ஒவ்வொருத்தங்களும் இப்போ இவங்களுக்கெல்லாம் முஸ்லீம்களுக்கு எடுத்தால் சரியத் சட்டம் இருக்கும், வக்ஃப் இருக்கும்.
ஆமா.
இது இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்டியனுக்கு வந்து அது தனியாக ஒரு ஆக்ட் இருக்குது. இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சட்டம், அவங்களுடைய பாகு பிரிவினையாக இருக்கட்டும், ஒவ்வொருத்தருக்கும் வித்தியாசமாக இருக்கும். ஆக இது எல்லாத்தையுமே கலைஞ்சி காமனாக ஆக்ட் இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அதை வந்து வரவேற்கணும். ஆனால் இவங்க கொண்டு வர விடுவாங்களா அப்படின்றது தெரியல.
இல்ல கிரிமினல் லாங்கிறது கிட்டத்தட்ட அது இதுவும் ஒரே மாரி இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு குழப்பங்களும் கொஞ்சம் இருக்குல்ல வேற.
எந்த கிரிமினல் சார்?
இல்ல கிரிமினல் லா வந்து சிவில் வேணும் அப்படின்னாலும் கிரிமினலும் அதே மாரி தானே இருக்கணும் அப்படிங்கிற மாரி சொல்றாங்க.
ஆஹ, கிரிமினல் லா பொறுத்தளவில் வந்து சார் எல்லாருக்கும் அது வந்து இந்தியா ஃபுல்லாக ஒரே மாதிரி தான் இருக்குது.
ஆமாம்
அதில் பிரச்சனை இல்லை. சிவிலை பொறுத்தளவில் வந்து மாற்றங்கள் இருக்குது. அவங்கவுங்க சா அவங்க மத அடிப்படையில் அந்த சட்டங்கள் மாறுது.
ஆமாம்.
ஆமாம், இப்போ ஹிந்துவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஹிந்து சக்சஷன் ஆக்டை நம்ம அந்த ப்ராப்பர்ட்டியை பங்கு பிரிக்கிறது எல்லாமே அதில் ஒரு ஷெட்யூல் படி நம்ம பிரிச்சுக்கிட்டு இருக்கோம்.
ம்.
முஸ்லீம்ஸில் வந்து அது வேறு மாதிரி இருக்கும், கிறிஸ்டியனில் வேறு மாதிரி பங்கு போகும். ஸோ இதெல்லாம் காமன் ஆக்கி ஒரே மாதிரி தான் அப்படின்னு கொண்டு வந்துட்டோம்னா யாருக்கு அந்த இந்தியனாக கொண்டு வந்துட்டோம்னா எந்த பிரச்சனையும் இருக்காது. அதை தான் அந்த சிவில் சட்டத்தில் கொண்டு வரணும்னு சொல்கிறாங்க. அது கொண்டு வந்தால் எல்லாருக்கும் எளிமையாயிரும் சார், குழப்பங்கள் நீங்கிரும். இப்போ நாங்களே பார்த்தீங்கன்னா ஒரு டைம் வந்து ஒரு கேஸை ரெடி பண்ணும் போதே பார்த்தா அவங்க என்ன கம்யூனிட்டின்னு கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ரெடி பண்ண ரொம்ப குழப்பமாக இருக்குது எங்களுக்கு.
ஓகே ஓகே ஆ
அது காமனாக இருக்கிறது நல்லது சார். காமன் சிவில் ஆக்ட் வந்தால் நல்லா தான் இருக்கும்.
ஓகேங்க சார். உங்களோட பல கருத்துக்கள் நம்ம நேயர்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க.
ஆ வணக்கம் சார், thank you.
ரொம்பவே நன்றிங்க சார்.